ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணுந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இல்லாட்டி கொஞ்சம் சிரமம் போட்டு பார்க்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kerala lottery கெஸிங் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து 331 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி மிஸ் ஒரு ஃபுல் வின்னிங்கே நமக்கு இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 9ஆம் தேதி 7வது மாதம் நடைபெற ட்ரா வந்து ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். குழுக்கள் நம்பரை வந்து 423. குழுக்கள் நம்பர் வந்து 423. ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம். 9ஆம் தேதி 7வது மாதம் 423 அதுக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
அப்பா போன பாட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். ஆல் போர்டு 8 8, ஆல் போர்டு 8 0ன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு 8 0ன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அப்பா
ஓகேங்களா? ஆல் போர்டு 8 0ன்னு நம்ம சேனலில் வந்து ஆல் போர்டே கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டில் 100% வின்னிங் இருக்கும், மிஸ் ஆகாது, வெற்றி கிடைக்கும்.
வந்து.
பயப்படாம விளையாடலாம், மிஸ் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பார்ப்போம். A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு 8 9 கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு 0 3ன்னு கொண்டு வந்திருக்கிறோம். C board 2 5ன்னு கொண்டு வந்துருக்கோம் பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள் 8 9ன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு 0 3ன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு 2 5ன்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கன்ஃபார்ம் நம்பரு கிடையாது, ஒரு கெஸ்ஸிங்கு தான். உங்கள் கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. இன்றைக்கி ஃபுல் வின்னிங் நம்ம சேனலில் வந்து மிஸ் பண்ணிட்டோம். 313 கொடுத்துருந்தோம். 4 நம்பருக்கும் 2 நம்பரும் மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வின்னிங்கே மிஸ் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம். 3 நம்பர் விளையாடுங்களும் பாருங்கள். 886, 886, 172. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 172, 690. 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 886, 172, 690. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்களும் பாருங்கள், கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 800, 790, சரி 738. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 738, 436. அஞ்சே செட்டுத்தையாக நம்ம கொண்டு வந்துருக்கோம். 3 நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள். 738, 436. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப கொண்டு வரல, அஞ்சே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நமக்கு அதில் வின்னிங் கிடைக்கணும். வாய்ப்பு ரொம்ப ரொம்ப வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதிலே மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் 4 நம்பர் விளையாடுங்களும் பாருங்கள், என்ன நம்பர் கொண்டு வர போகிறோம்னு.
80 40, 80 40, நாலு நம்பரு விளையாடுறவங்களுக்கு 80 40. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 37 27, 37 27. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 12 90 இருக்கு. 12 92. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 80 40 37 27 12 90, நாலு நம்பர் விளையாடுறவங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கொண்டு வந்து கொடுத்துருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். 12, ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு 12 42 88 81. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு 12 42 88 81. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 16 17 00 80. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு 16 17 00 80. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சியில் தான் வின்னிங்கே கொடுக்க முடியல, மிஸ் ஆகிட்டே போகுது. இருந்தாலும் ரொம்ப இதுவாகிடுச்சு, அதனால் கொண்டு வந்து கொடுப்போம். நல்லா வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கே புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஒரு கிஸ்ஸிங்கு தான், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், பாட்ச் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், பாட்சில் கொடுக்குறோம் 800 பாட்ச். 452 பாட்ச், 452 பாட்ச். 167 பாட்ச். பாட்சில் வந்து மூணே செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். 800 பாட்ச், 452 பாட்ச், 167 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சிலே வின்னிங் கிடப்பேன். நாளைக்கு ஒரு வின்னிங் கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி ஃபுல் வின்னிங்கே நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் ஆயிடுச்சு, மிஸ்ஸிங் ஆகிப்போச்சு. இல்லாட்டி ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம சேனலில் வின்னிங் கொடுத்துருப்போம், மிஸ் ஆகிப்போச்சு. நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங்கை கொடுப்போம், நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். நம்ம சேனல் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.